வணக்கம், seetha's pages. நேற்றைய எபிசோட் பிக் பாஸில் வந்து விஜய் சேதுபதி சாட்டர்டே எபிசோடுக்கு அப்புறமா விஷாலுக்கு பயங்கரமாக கிடச்சிது திட்டு. ஸோ சண்டே எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு எல்லோரும் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். சண்டே எபிசோட்லேயும் என்ன ஆயிடுச்சுன்னா, அவர் வந்த உடனே கேப்டன்ஷிப் பற்றி கேட்டார். கேப்டன்சி பற்றி எல்லாரோட அபிப்பிராயம் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டார். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து திருப்பியும் அதே இடத்துக்கு தான் போயிட்டாங்க. ஆக்சுவலாக அன்ஷிதாக்கு ஒரு ஃபேவரட்டிசம் காமிச்சார், மற்றவங்களுக்கு இது இல்லை அப்படின்னு. ஸோ ஒரு மாதிரி பேலன்ஸாக தான் சொன்னாங்க. பவித்ரா கூட என்ன சொன்னாங்கன்னா, அவர் வந்து நல்லா வேலையெல்லாம் பிரித்தார், எல்லாம் பண்ணார், ஆனால் வந்து இந்த ஃபேவரட்டிசம் இருந்தது அப்படின்னு அவங்களேவே, இத்தனைக்கும் அன்ஷிதாவும் அவங்களும் ஒரே குரூப்பாக இருந்தாலும் கூட அவங்களே அந்த மாதிரி சொல்லிட்டாங்க. எல்லாருமே அதே மாதிரி சொல்லிட்டாங்க. சௌந்தர்யா கூட சொல்லிட்டாங்க, அவங்க அதே டீமில் இருந்து கூட ஒன்றும் பண்ணலை, விஷால் நினச்சிருந்தா ஜெயிச்சிருக்கலாம், பட் விஷால் ஒன்றும் பண்ணலை, அடுத்த டீமுக்கு தான் உதவ போயிட்டாரு அப்படின்னு அவங்களும் ஓப்பனாக சொல்லிட்டாங்க. ஸோ இதுதான் பிக் பாஸ் முதல்ல இருந்தே எதிர்பார்த்துட்டு இருந்தது இதுதான். நீங்கள் எவ்வளோ வேணால் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், ஒன்றா இருக்கலாம், ஆனால் தப்புன்னு வரும்போது சொல்லணும் அப்படின்றது தான். அது இது வரைக்கும் இல்லாமல் இருந்தது, இப்போது கொஞ்சம் நல்லா வர ஆரம்பிச்சிருக்கு. ஜாக்குக்கு வருத்தம் என்னென்னா, எல்லாம் ஒன்றா இருந்துட்டு சடனாக விட்டுட்டு போயிட்டாங்கன்றது தான் அவங்களுக்கு வருத்தமாக இருக்குது. அவங்களுக்கு அது ஒரு விதத்தில் நல்லதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இண்டிவிஜுவலாக விளையாடுறதுக்கு அவங்களுக்கும் ஒரு சான்ஸ். மற்றவங்களுக்காக போய் போய் பேசி அந்த கெட்ட பேரும் வாங்கிக்காமல் அவங்களும் தனியாக விளையாடுறதுக்கு இது ஒரு சான்ஸாக தான் இருக்குது. ஸோ அவங்க தனியாக தான் விளையாடிட்டு இருக்காங்க. ரேயான் கூட இருக்கிறாரு, பட் அப்படியே ஒத்துமைன்னு நான் சொல்ல முடியாது. அவருடைய பாயிண்டில் தப்பு இருந்தால் அவரும் சொல்கிறாரு. அதே மாதிரி முத்துக்குமரன் மஞ்சரி கூடயும் பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்க 4 பேர் தான் இப்போ இண்டிவிஜுவல். தீபக் கூட ஒரு இண்டிவிஜுவல் பிளேயர் தான். ஸோ இவங்க கிட்ட தான் இப்போ அவங்க ரொம்ப பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ எல்லாருமே சேர்ந்து திருப்பியும் விஷால்னு சொன்ன உடனே விஷால் வந்து ஒத்துக்க மாட்டேன்றார். அதை வந்து, அதாவது அவர் பண்ண தப்பு அவர் ரியலைஸே பண்ணலை. ஜாக் ஆகட்டும் முத்து ஆகட்டும் கொஞ்சம் அதை சொல்லிட்டாங்க. அசின் அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கொஞ்சம் எல்லா அவுட் ஆஃப் டோட்டலில் வந்து 11 பீப்புள் ஆக்சுவலி அவருக்கு ஃபேவரட்டிசம் காமிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அன்ஷிதாக்கு வந்து அன்பாக பேசுகிறாரு, மீதி பேர்கிட்ட கோபமாக பேசுகிறாருன்றது வந்து எல்லாருமே சொல்லிட்டாங்க. இருந்தாலும் அது ஒத்துக்க மாட்டேன்றாரு. அன்ஷிதாவே கேட்கும்போது அன்ஷிதாவே ஒத்துக்கிறாங்க. நானே சொன்னேன் அந்த மாதிரி பண்ணாத, என்கிட்டயும் கோபமாக பேசு அப்படின்னு தான் சொன்னேன் அப்படின்றாங்க. அது என்னன்னு எனக்கு புரியல. என்கிட்ட கோபமாக பேசுன்னு அதை எப்படி சொல்ல முடியும்னு எனக்கு தெரியல. அவங்களே கூப்பிடுவாங்களாம், அவங்களே கூப்பிட்டு கேப்டன் வாங்க வாங்கன்னு கூப்பிடுவாங்களாம். கூப்பிட்டுட்டு அவர் வந்து கோபமாக பேசணும்னு சொல்லுவாங்களாம். இது என்ன இது? ஏற்கனவே இதனால தான் பாவம் தர்ஷிகா அனாவசியமாக போனாங்க. இப்போ அன்ஷிதாவும் இந்த மாதிரி இருந்து போயிடக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். இதுக்கு விஷால் போனாலே பெட்டராக இருக்கும் போல் இருக்கு. விஷால் தனியாக விளையாடும்போது ஒழுங்காக விளையாடிட்டு இருக்கு இந்த ஆள் இந்த மாதிரியெல்லாம் போய் போய் விழும்போது தான் அவர் ரூட் மாறி போகிறாரு. அருணே சொல்கிறாரு, அவர் வந்து இது மாறிட்டார், திசை மாறிட்டார், இல்லைன்னா நல்லா விளையாடிருப்பார். எல்லாருமே அந்த ஒப்பீனியன் வந்து வைக்கிறாங்க. இவ்வளோ பேர் சொல்லும்பொழுது கூட விஷாலுக்கு வந்து அது புரியலையா இல்லை புரியாமல் மாதிரி நடிக்கிறாரான்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் முதல்ல இருந்தே நான் அப்சர்வ் பண்ணிகிட்டு இருக்கிறது வந்து அவருடைய பாடி லாங்குவேஜ் சரியாக இல்லைன்னு தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். அவர் விஜய் சேதுபதி வந்து அவருடைய ஒரு ஸ்டேச்சருக்கு தான் அவரை கூப்பிட்டு வந்து வைக்கிறாங்க. ஒரு பொசிஷனில் வந்து நின்று நம்மளை கேட்கும் பொழுது ஒரு அந்த மரியாதை இல்லாமல் போயிடுது அப்படின்னு தான் நான் நினச்சேன். இவருடைய பாடி லாங்குவேஜே பார்த்தீங்கன்னா வாயில் வந்து சாரி சார்னு சொல்கிறாரே தவிர மனசுலேருந்து அந்த சாரியே வரல, அவருடைய உடல் மொழியிலையும் அது இல்லை, அது நல்லாவே தெரியுது. ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் பேசி முடிச்சுட்டு அப்புறமா என்ன பண்ணார் அவர், அழற மாதிரி ஆயிட்டார் விஷால். அப்போ இவர் திருப்பியும் கேட்குறாரு, அவர் கேப்டன்சியில் என்ன பெஸ்ட்டுன்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லி எல்லாரையுமே கேட்குறாரு. எல்லாருமே ரொம்ப நல்லா அப்சர்வ் பண்ணியிருக்காங்க, எல்லாருமே நல்லா ஒரு ஒரு பாயிண்ட் எடுத்து வச்சாங்க எல்லாருமே. ஸோ அப்போ வந்து கேட்டார், சார் அவங்கெல்லாம் தப்பாக சொல்லும்போது உங்களுக்கு முகம் அப்படி இருந்ததே, இப்போ நல்லா சொல்கிறாங்க இல்லையா, அப்போ இதை மட்டும் ஏற்றுப்பீங்களா, இது மட்டும் இன்றைக்கும் அது மட்டும் ஒத்துக்க மாட்டிங்களா அப்படின்ற மாதிரி கேட்டார். ஸோ அதுதான் உண்மை. அது வந்து அது அவர் புரிஞ்சிக்கவே இல்லை. அப்போ ஒரு பிரேக் விட்டுட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா திருப்பியும் எல்லாருக்கிட்டையும் போய் இதே புலம்பிகிட்ருக்காரு. ஜாக் வந்து முகத்துக்கிட்ட காலை வச்சுருந்தா அப்போ நான் நினச்சிருந்தா போய் சொல்லியிருக்கலாம்ல, எடு ஜாக்னு சொல்லியிருக்கலாம்ல, நான் அப்படி சொல்லலை அப்படின்னு. இதே அது அவர் என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியல. வந்த நாள் முதல்ல ஜாக் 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 தான் அவருக்கு ஒரு எனிமி. அதே அன்ஷிதாவுக்கும் ஜாக் தான் எனிமி. இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ஜாக்கை எதிர்த்துட்டே இருக்காங்க. உண்மையிலேயே இது வந்து ஜாக் வந்து வந்த வாரத்திலிருந்து எல்லா வாரத்துலேயும் நாமினேட் ஆகிறாங்க, சர்வைவ் ஆகுறாங்க, நாமினேட் ஆகுறாங்க, சர்வைவ் ஆகுறாங்க. அவங்கள ஒரு தரம் கேட்டபோது கூட அவங்க சொல்லிட்டாங்க, நான் நேர்மையாக விளையாடிட்டு இருக்கேன் சார், நான் என் மனசாட்சிப்படி விளையாடிட்டு இருக்கேன், நான் நல்லபடியாக தான் விளையாடுறேன், ஸோ எந்த வாரம் என்னை அனுப்பிச்சாலும் எனக்கு ஒன்றும் வருத்தம் கிடையாதுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க அவங்க. ஸோ ஜென்ரலி முன்னால் இருந்த சீசன்லலாம் என்னென்னா இந்த மாதிரி ஒரு 3 வாரம் 4 வாரம் போட்டு பார்ப்பாங்க. அவங்க போக மாட்டேன்றாங்க, ஜனங்கக்கிட்ட அவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் இருக்குதுன்னு அவங்கள விட்டுருவாங்க, ஒரு 2 வாரம் விட்டுருவாங்க. விட்டுட்டு அவங்க பேர் கொஞ்சம் கெடும்பொழுது தான் திருப்பி ஆரம்பிப்பாங்க. இங்கே அது இல்லை, எவ்ரி வீக் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் ஜாக் மாறவே இல்லை, அவங்க இருக்கிற மாதிரியே தான் இருந்துகிட்ருக்காங்க இன்னும். அவங்க வந்து பேக் பைட்டிங்லாம் யார் இத்தனை டிச் பண்ணிட்டு போனால் கூட ஒன்றும் பெருசாக யாரை பற்றியும் தப்பாக பேசுறது கிடையாது. எங்கேயோ ஒரு இடத்துல 2 இடத்துல பேசுகிறது மனித இயல்பு. அதனால் நம்ம அதை வச்சுக்கிட்டு எப்போ பாரு பேசுகிறாங்கன்னு நம்ம சொல்லிட முடியாது. ஏதோ ஒரு இடத்துல பேசியிருக்கலாம், அவ்வளோதான். அதை தவிர அந்த பிச்சிங்லாம் கிடையாது. பின்னால் போய் போய் அதே மாதிரி பேசிகிட்டு இருக்கிறதெல்லாம் கிடையாது. விட்டுடுறாங்க. ஓஹோ அப்படியா, ஓகே விட்டுடுன்னு. இப்போ கூட சௌந்தர்யா பாருங்கள் சொல்கிறாங்க, நான் இங்கே தான் பேசுகிறேன் அவங்ககிட்ட, பின்னால் போனால் அவங்ககிட்ட பேச மாட்டேன். அவங்க அதையும் சொல்கிறாங்க, நீ வந்து என்கிட்ட நீ 5% பேசுகிறேன்னா என்னை பற்றி வெளியில் பேசுகிறது 50% என்னை பற்றி வெளியில் எல்லார்ட்டையும் போய் பேசிகிட்ருக்கியே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கும் இவங்க சௌந்தர்யா சொல்கிறாங்க, நான் வெளியில் போனால் உங்கள்கிட்ட பேச மாட்டேன்னு சொன்னியாமேன்னா, ஆமாம் இது உள்ளே இருக்கிற வரைக்கும் தான் உன் ஃப்ரெண்ட்ஷிப், வெளியில் போனால் எனக்கு ஃப்ரெண்ட்ஷிப் இல்லைன்றாங்க. அதுக்கும் ஜாக் சொல்கிறாங்க, அது என்ன உள்ளே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வெளியில் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு, எல்லாத்துலேயும் நீ ஒரு ஒரு கேட்டகரி வச்சுருப்பியா ஃப்ரெண்ட்ஸில் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஸோ அந்த மாதிரி தான் சௌந்தர்யாலாம் வச்சுருக்குறாங்க. பட் ஜாக்கை பொறுத்தவரையில் ஓப்பனாக தான் இருக்கிறாங்க, எல்லாருக்கும் எதிர்க்கையும் சொல்கிறாங்க, அந்த ஆள் எதிர்க்கையும் தான் சொல்கிறாங்க. பின்னால் பேசுகிறதுன்றது வந்து இவங்க நேர்முகத்தில் பேசாமல் பின்னாடி போய் பேசுகிறது மட்டும் இருந்தால் சொல்லலாம். இவங்க நேராகவே சொல்கிறாங்க, பின்னாலையும் சொல்கிறாங்க, அப்படி தான் இருந்துகிட்ருக்காங்க. ஸோ பிரேக்கில் விட்ட உடனே திருப்பி ஒரு புலம்பிகிட்டு இருந்தார். அதனால் திருப்பியும் வந்த உடனே சொல்கிறாரு, அருண் இதே மாதிரி தான் பண்ணார். அப்போ அருணுக்கு போய் நீங்கள் என்ன சொன்னீங்க? அவர் வந்து உங்களை திருத்திக்கிறதுக்காக தானே சொல்கிறாரு, உங்களை மாற்றிக்குங்கன்னு சொன்னாங்கல்ல, இப்போ உங்களுக்கு சொல்லும்போது அது இல்லையா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ கூட இவர் வந்து சாரி சார்னு சொல்கிறாரே தவிர அவருடைய மனசு உணர்ந்து சொன்ன மாதிரியே தெரியல. பார்க்கலாம், எதனா மாற்றங்கள் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா உண்மையிலேயே நான் சொல்லணும்னு சொன்னால் இப்போ எல்லோரும் சொல்லதை வச்சும் பார்க்கும்போதும் நம்மளும் பார்க்கும்போதும் விஷால் வந்து அந்த கேப்டன்சி வந்து நல்லா தான் கொண்டு போனார். ரொம்ப நல்லா கொண்டு போகணுன்ற எண்ணத்தோடு தான் பண்ணார். உண்மையிலேயே எல்லாரையும் உடனே உடனே கூப்பிட்டு போனார் ரூமுக்கு. அடிப்பட்ட பொழுது எல்லாருடைய கிரீவன்ஸும் பார்த்தாரு, நல்லா பிளான் பண்ணார், யார் யாருக்கு என்னென்ன மேனேஜ் பண்ணணும்னு பிரித்தது எல்லாமே நல்லா பண்ணார். இந்த டாஸ்க்குன்னு வரும்பொழுது தான் ரொம்ப சறுக்கிட்டார். மஞ்சரி சொன்னாங்க, மீதி நேரத்தில் நாங்களே டியூன் ஆகிட்டோம், நாங்களே பண்ணிக்கிறோம், எங்களுக்கு தேவைன்றதே வந்து டாஸ்கில் தான். அந்த டாஸ்க்குன்னு வரும்பொழுது இவர் வந்து ப்ரெஜுடிஸ்டாக இருக்கிறது தான் எங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு. ஸோ இதெல்லாம் முடிஞ்சிட்டு முத்துக்குமரனை பிடிச்சார். முத்துக்குமரன் வந்து சொன்னார், இல்லை சார் நான் ஒரு மாதிரி ஆயிட்டேன், எதையோ யோசிச்சுட்டு இருந்தேன், அந்த ஒரு மினிட்டு நான் தவறிட்டேன் சார் அது அப்படின்னு சொன்னார். அதை வந்து ஆனால் நான் உடனே வந்து இந்த மாதிரி சொல்லி அதை மாற்றிட்டேன் அப்படின்னு சொன்னார். அது வந்து சேதுபதியும் விஜய் சேதுபதியும் சொன்னார், எனக்குமே அப்படி தான் தோணுச்சு, அவர் வேணுனே விட்ட மாதிரி தோணலை, அவருக்கு ஏதோ அந்த ஒரு நிமிஷம் அவருக்கு ஒரு பிரச்சனை வந்துடுச்சு அப்படின்னு தான் தோணுச்சு அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அதுக்கப்புறமா எல்லாரையும் கேட்குறாரு, முத்துக்குமரன் சொல்கிறத யாரெல்லாம் ஒத்துக்கிறீங்கன்ற மாதிரி கேட்குறாரு. அப்போது ஒரு ஒருத்தர் ஒன்று ஒன்று சொல்கிறாங்க. தீபக் ஒத்துக்கலை, வேறு மாதிரி சொல்கிறாரு, அவர் விட்டுருக்க மாட்டார் அப்படின்னு தான் சொல்கிறாரு. ரயான் சொல்கிறாரு, அவர் என்ன ரீசன்றது அவருக்கு தான் தெரியுன்றாரு. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஆன்சர் வந்து சௌந்தர்யா தான். சௌந்தர்யா சொல்கிறாங்க, அவர் எதிர்பார்க்கல சார், அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வரும்னு எதிர்பார்க்கல அவர், அது பால் வந்துடுச்சு, தோத்துட்டாரு, ஆனால் அவருக்கு அந்த தோல்வியை ஒத்துக்க முடியல, அதனால் அது திசை மாற்றினாரு அப்படின்னு. அப்படியா சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், அப்படி தான் சார் நான் நினைக்கிறேன், அவர் உள்ளுக்குள்ளே என்ன நினைக்கிறாருன்னு நமக்கு தெரியாது சார்னு சொன்னாங்க. இதுதான் நானும் நினைச்சது, இதுதான். அவர் வந்து ஒரு செகண்டு சிந்தனை இதெல்லாம் போயிருக்கலாம், 4 வாட்டி தோத்துட்டாங்க, இவங்க கூட நம்ம எப்படி போட போகிறோம் அப்படின்லாம் யோசிச்சிருக்கலாம். ஆனால் அதுக்குள்ளே அவங்க அடிச்சிட்டாங்க, அடிச்சிட்டாங்கன்றது உண்மை, அது உள்ளே போயிடுச்சுன்றது உண்மை, இவர் வந்து அதை சமாளிக்கிறதுக்காக இப்படி சொன்னது உண்மை. ஆனால் எனக்கு இதில் ஒன்றுமே புரியாதது என்னென்னா, இதை மாதிரி இதை விட மோசமாக எத்தனையோ நடந்திருக்கு பிக் பாஸில். இதே சீசனில் எத்தனையோ நடந்திருக்கு. அப்போல்லாம் கோவம் வராத பிக் பாஸ் வந்து இவருக்கு மட்டும் ஏன் அப்படி கோவப்பட்டார்னு எனக்கு புரியவே இல்லை. இந்த கேப்டன்சியை எதுக்காக ரத்து பண்ணாங்கன்னு கூட எனக்கு புரியல. இவங்களுக்கு வேண்டியது பால் போகணும், பால் போயிடுச்சு, அவ்வளோதான். அப்போ அவுட்டுன்னா அவுட்டு தான். முத்துக்குமரன் அவுட், பவித்ரா கேப்டன் தானே, அதையே இவங்க தடுத்து நிறுத்தினாங்க. இப்போ எனக்கு தோன்றது பவித்ரா கேப்டன்சிக்கு வரக்கூடாதுன்னு நினச்சி யாரோ செய்த மாதிரி தான் இருக்கே தவிர, முத்துக்குமரன் விட்டு கொடுத்து தான் அப்படி அதுதான் பிரச்சனைன்னு எனக்கு தோணவே இல்லை. ஸோ இது வந்து எனக்கு நிஜமாலுமே புரியல. நியாயமாக பவித்ரா தான் கேப்டனாக இருந்திருக்கணும். அதை ரத்து பண்ணது கூட எனக்கு நீங்கள் வார்ன் பண்ணியிருக்கலாம், முத்துக்குமரனை வார்ன் பண்ணியிருக்கலாம், இது ரொம்ப தப்பு, இன்னொரு வாட்டி நடந்தால் உங்கள் மேலே ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்னு கூட சொல்லியிருக்கலாம். ஆனால் பவித்ரா வின் பண்ணிட்டாங்க, பவித்ரா தான் கேப்டன். அதை எப்படி மாற்றினாங்க, ஏன் மாற்றினாங்கன்னு எனக்கு புரியல. ஸோ இது என்னுடைய ஒரு வருத்தமாக இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் அதுக்கு ஒரு பரிகாரமாக திருப்பியும் பவித்ராவை கூப்பிட்டு கொடுத்தாங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்.
ஸோ ரொம்ப நாளாக எதிர்பார்த்திருந்த மாதிரியே இன்றைக்கி ரஞ்சித் எவிக்ட் ஆகிட்டார். ஸோ அது ரொம்ப அதிர்ச்சி இல்லை, அதனால் சாதாரணமாக தான் எடுத்துக்கிட்டாங்க எல்லோரும்.
ஸோ பார்ப்போம் இந்த வாரம் என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.